Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.
இன்னைக்கு Veeramangai Velunachiyar அவங்களுடைய பிறந்த நாள். அவங்களுடைய வரலாறு தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு சிலருக்கு தெரியாமலும் இருந்திருக்கலாம். அவங்களுடைய வரலாறை நான் படிச்ச போது எனக்கு மூணு விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மூணுமே ஆச்சரியமா இருந்ததுன்னு சொல்ல முடியாது. ஒரு விஷயம் ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்தது. ஒண்ணு என்ன அப்படின்னா அவங்களுடைய போர் யுக்தி, அது வந்து என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. ரெண்டாவது என்னன்னா அவங்களுக்காக உயிர் தியாகம் செய்த இரண்டு வீர பெண்மணிகள். மூன்றாவது என்ன அப்படின்னா இந்த விஷயம்தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இவ்வளோ பெரிய வீர மங்கையினுடைய வரலாறை நம்மளுடைய வரலாற்று புத்தகங்கள்ல இருக்கா அப்படிங்கிறதும் அதற்கு அரசு சொல்ற காரணமும் எனக்கு அதிர்ச்சி அளிச்சது. அந்த மூணு விஷயங்கள் பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாவது வருஷம் செல்லமுத்து சேதுபதிக்கும் முத்தாத்தாள் நாச்சியாருக்கும் ராமநாதபுரம் சமஸ்தானத்துல பிறக்கிறாங்க. ராமநாதபுரம் சமஸ்தானத்தை ஆளக்கூடிய ஒருத்தருக்கு பெண் பிள்ளை பிறந்திருக்கு அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இப்பவே பொம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சு அப்படின்னா பொம்பளை பிள்ளையா அப்படிம்பாங்க. அப்போ ஆட்சியில இருக்க ஒருத்தவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கும். ஆனா ராணி வேலுநாச்சியார் அவர்கள் எப்படி வளர்க்கப்படுறாங்க அப்படின்னா ஒரு ஆண் போல வளர்க்கப்படுறாங்க. வாழ்வீச்சு, வளரி, சிலம்பம், வில்வித்தை என்ன கத்து கொடுக்கல அப்படிதான் நம்ம கேட்கணும். அவ்வளவு போர்க்கலைகளும் கத்துக் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம மொழிகள், வேற வேற மொழிகள், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், தமிழ், உருது, பிரெஞ்சு, இங்கிலீஷ் அப்படின்னு பல மொழிகள் கத்துக் கொடுக்கப்பட்டிருக்கு. கத்துக் கொடுக்கறது அப்படிங்கிறது யா காசு இருந்தா யாரு வேணா கத்துக் கொடுக்கலாம். ஆனா அதை எல்லாத்தையும் உள் வாங்கிக்கிட்டு விவேகமா செயல்படக்கூடிய திறன் ராணி வேலுநாச்சியார் அவர்களிடம் இருந்திருக்கு அப்படிதான் நம்ம சொல்லணும். இப்படி வீரமாகவும் விவேகமாகவும் இருக்கும் வேலுநாச்சியார் அவர்களுக்கு பதினாறாவது வயசுல கல்யாணம் ஆகுது. அவருக்கு சிவகங்கை சமஸ்தானத்தை சேர்ந்த முத்து வடுகநாத பெருஆவுடைய தேவர் அவரை வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க. இவர் எப்படின்னா இவரும் ஒரு கைண்ட் ஆஃப் முரண்டு பிடிச்ச ஆளா தான் இருக்காரு. இவர் பிரிட்டிஷருக்கு கப்பம் கட்ட மறுத்ததுனால ஒரு போர் நடந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல காளையார் கோவில்ல ஒரு போர் நடக்குது. இந்த போர்ல வந்து இவர் கொல்லப்படுறார். இவர் கொல்லப்பட்டதுமே வேலுநாச்சியாரும் அவங்களுடைய குழந்தை வெள்ளச்சியும் வந்து எங்க போறாங்கன்னா தப்பிச்சு போறாங்க. எட்டு வருஷம் ஒரு தலைமறைவான வாழ்க்கை. இவங்க தப்பிச்சு போறதுக்கு உடையாள் அப்படின்னு ஒரு சிறுமி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. தப்பிச்சு போய் எட்டு வருஷம் ஒரு தலைமறைவான வாழ்க்கையை தான் வந்து வேலுநாச்சியார் அவர்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த சமயத்துல அவங்களுக்கு உதவியா இருந்தது யாரு அப்படின்னா கோபால் நாயக்கர் அப்படின்றவரும் ஹைதர் அலி அப்படிங்கிறவங்களும் உதவியா இருந்திருக்காங்க. கோபால் நாயக்கர் தான் ஆரம்பத்துல வந்து பாதுகாப்பா இருந்திருக்காரு.
காலப்போக்குல ஹைதர் அலி வந்து இவங்களை வந்து சந்திக்கிறாங்க. இவங்களுடைய ஆளுமையை பார்த்து ஹைதர் அலி தானும் உதவுவதற்கு முன் வர்றாங்க. அதன் பிறகு கோபால் நாயக்கர் ஹைதர் அலி உதவியோட தான் பிரிட்டிஷாரை வந்து வீழ்த்துறாங்க வேலுநாச்சியார் அவர்கள். இங்கதான் நான் சொன்ன அந்த போர் மரபு அது வந்து ரொம்ப வியக்க வைக்கும் தன்மையாக இருக்கு. கொரில்லா டாக்டிக் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இப்பவும் இராணுவங்கள்ல பயன்படுத்துறாங்க. ஆனா அந்த காலத்துல இந்த கொரில்லா டாக்டிக் அப்படின்றது வெள்ளையர்களுக்கே ஒரு சவாலாக தான் இருந்தது. இந்த கொரில்லா டாக்டிக் அப்படின்னா என்னன்னா, எதிரிகளை சிந்திக்க விடாம செய்யறது, அப்புறம் உளவு பார்க்கறது, அது போல எதிரிகளுடைய ஆயுதத்தை அழிக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த கொரில்லா டாக்டிக்ஸ்குள்ள வரும். இந்த மூணையுமே வந்து வேலுநாச்சியார் அவர்கள் செஞ்சிருக்காங்க. அந்த எதிரிகளுடைய ஆயுத கிடங்கு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி உளவு பார்த்திருக்காங்க. அதன் பிறகு அந்த ஆயுத கிடங்கை அழிச்சிருக்காங்க. எதிர்பாராத நேரத்துல தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சு பிரிட்டிஷாரை வீழ்த்திருக்காங்க. இதுக்கு அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தது யாரு அப்படின்னா மருது சகோதரர்கள், அங்கிருந்த குறுநில மன்னர்கள், அதற்கு பிறகு அந்த குயிலி தலைமையிலான ஒரு படை, அப்புறம் தளவாய் தாண்டவராயன் பிள்ளை அப்படின்றவங்க, இந்த மாதிரி பலர் சேர்ந்து கூட்டாக வந்து வேலுநாச்சியார் அவர்களுக்கு உதவியாக இருந்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் வீரத்தாய் குயிலின் கதை. அவங்க வந்து ஒரு தற்கொலை தாக்குதல் நடத்தி அந்த பிரிட்டிஷாருடைய ஆயுத கிடங்கை வந்து சிதைச்சாங்க. இதுதான் அன்னைக்கு பிரிட்டிஷாருடைய தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது. நம்ம யோசிச்சு பாருங்களேன், உடல் முழுக்க நெய்யை ஊத்திட்டு ஒரு ஆயுத கிடங்குல தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துற அளவுக்கு ஒரு வீரம் அன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு இருந்திருக்கு. இது இந்த அர்ப்பணிப்பு எங்கிருந்து வரும் அப்படின்னா அந்த மக்கள் மீதும் அந்த ராணியின் மீதுமான பேரன்புலதான் வந்து இப்படியான ஒரு தாக்குதலை அந்த வீரத்தாய் குயிலி நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த தாக்குதலுக்கு பிறகு சிவகங்கை சமஸ்தானம் ராணி வேலு நாச்சியாரின் கைகளுக்கு வருகிறது. அதன் பிறகு ஒரு பத்து வருஷம் தொடர்ச்சியா ஆட்சி நடத்துறாங்க. அப்புறம் அவங்களுடைய மகள் வெள்ளச்சிக்கு இந்த ஆட்சி மாற்றப்படுகிறது. இந்த பத்து வருஷமும் அவங்க செஞ்ச விஷயங்கள் எல்லாமே எப்படின்னா, விவசாயத்தை மேம்படுத்துறது, ஆறுகளை வந்து சீரமைக்கிறது, கோட்டைகளை சீரமைக்கிறது அப்படின்னு அவங்க மக்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை அத்தனையும் செஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு வீர மங்கையினுடைய வரலாறு நம்முடைய வரலாற்று புத்தகங்களில் முழுமையாக இருக்கா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னு பார்த்தா இதுக்கு போதுமான டாக்குமெண்டேஷன்ஸ் இல்லை அப்படின்னு அரசு தரப்புல சொல்லப்படுது. போதுமான ஆவணங்கள் கிடைக்காது, நம்ம பாட்டுக்கும் எதையோ ஒரு கதையை சொல்லி அதுக்கு ஆவணங்கள் நம்ம சமர்ப்பிக்கணும் இல்லையா? அதனால நாங்க வந்து வேலுநாச்சியாருடைய வரலாறை வந்து வரலாற்று புத்தகங்கள்ல பெருசா டிஸ்கஸ் பண்ணல அப்படின்ற மாதிரியான காரணங்கள் சொல்லப்படுது. வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு பிறகு கிட்டூர் சென்னம்மா அப்படின்னு சொல்லி கர்நாடகால ஒரு ராணி அவங்க இருக்காங்க. அதற்கு பிறகுதான் நமக்கு வரலாற்று புத்தகங்கள்ல வந்து ரொம்பவும் புகழப்படுகிற லக்ஷ்மி பாய், ராணி லக்ஷ்மி பாய், ஜான்சி, குயின் ஆஃப் ஜான்சி, அவங்கள பத்தின வரலாறுகள் எல்லாம் வருது. அதற்கு முன்னாடியே பிரிட்டிஷாரை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற ஒரே ஒரு ராணி யாரு அப்படின்னா Veeramangai Velunachiyar அவங்க தான். இப்பேற்பட்ட ராணியின் வரலாற்றுல எனக்கு ரொம்ப ஆச்சரியம் அளிச்ச அந்த ரெண்டு பெண்கள், ஒண்ணு வீரத்தாய் குயிலி, இன்னொன்னு உடையாள். இந்த உடையாள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து பிரிட்டிஷார் பண்ண கொடுமையெல்லாம் வந்து நம்ம வார்த்தையில சொல்லிடவே முடியாது. கிட்டத்தட்ட உயிரையே எடுக்கிற அளவுக்கு துணிஞ்சிருக்காங்க பிரிட்டிஷார். ராணி எங்க இருக்காங்க, வேலுநாச்சியார் எங்க போனாங்க அப்படின்னு கேட்டு உடையாள எவ்வளவு டார்ச்சர் பண்ணும் போதும் அவங்க வந்து வாயை திறந்து எங்க அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. அதற்கு பரிசாக அவங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படின்னா மரணம் தான். கண்டந்துண்டமா பிரிட்டிஷாரும் நவாபும் சேர்ந்து அவங்கள வந்து வெட்டி போடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த உடையாள் அப்படிங்கிறவங்க அந்த பகுதிகளில் தெய்வமா வழிபடுறாங்க. கொல்லங்குடி காளி அப்படின்ற பெயர்ல வழிபடுறாங்க. அந்த கோவிலுடைய சிறப்பம்சம் அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நீதி தேவதை அப்படின்னே சொல்றாங்க. எங்க ஊர்களெல்லாம் கூட சொல்லுவாங்க, அநியாயம் பண்றான் அவனை நான் கொல்லங்குடி காளிட்ட சொல்ல போறேன் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு நீதி வழங்கக்கூடிய தெய்வமா இன்றளவும் உடையாள் வந்து அங்க இருக்காங்க. இவங்களுடைய பெயரை தான் குயிலி அவர்கள் தலைமை தாங்கின உடையாள் பெண்கள் படை அப்படின்றதுக்கு ராணி வேலுநாச்சியார் அவர்கள் வச்சிருக்காங்க. உடையாள் பெண்கள் படை அப்படின்னு ஒரு படையே நிறுவுறாங்க அப்படின்னா உடையாள் மீது வேலுநாச்சியார் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய மரியாதை இருந்திருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. இவ்வளவு பெரிய வரலாறு இந்த வீரமங்கைக்கு இருக்கிறது, அவங்க கூட பயணிச்ச இரண்டு பெண்களுக்கு இருக்கிறது. இந்த வீரமங்கை வேலுநாச்சியாருடைய பிறந்த நாள் அன்று பிரதமர் மோடியிலிருந்து பல அரசியல் தலைவர்கள் அவங்களுக்கான வணக்கத்தை சொல்லியிருக்காங்க. சிலர்லாம் வீட்டில இருந்தே அவங்களுக்கான வணக்கத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட வீரமங்கையின் வரலாறு நம்முடைய வரலாற்று புத்தகங்கள்ல எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, எனக்கு தெரிஞ்சு வேலுநாச்சியார்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க வந்து சண்டை போட்டாங்க, அவங்களுக்கு ஹெல்ப்பா வந்து மருது சகோதரர்கள் இருந்தாங்க, இவ்வளவுதான் இருக்க தவிர அவங்கள பத்தின ஒரு விலாவரியான எந்த விஷயமுமே வரலாறுல வந்து பதியப்படலை. இதை விட எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா அந்த மூணாவது விஷயம் அதிர்ச்சி தந்தது என்ன அப்படின்னா, இவங்களை பத்தி நான் படிக்கும் பொழுது குயின் ஆஃப் ஜான்சி அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, ஜான்சி ராணின்னு இருக்காங்க இல்லையா, தென்னகத்து ஜான்சி ராணி, ஜான்சி ஆஃப் சவுத் இந்தியா அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னா, இவங்க வேலுநாச்சியார் அவர்கள் பிறந்து பல வருஷங்களுக்கு அப்புறம் தான் ஜான்சி ராணியே பிறந்திருக்காங்க. அந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் எழுதின நபர்களுக்கும் அந்த மாதிரி செய்திகளை வெளியிட்ட பத்திரிகைகளுக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல போறேன். ஜான்சி ராணி ஆஃப் தமிழ்நாடு வேலுநாச்சியார் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, அது கிடையாது. வேலுநாச்சியார் ஆஃப் நார்த் இந்தியா, அதுதான் ஜான்சி ராணி.